சாமி சரணம், சாமியே சரணம் ஐயப்பா. இந்த காணொலி ஆரம்பிக்க முன்னாடியே சொல்லிடுறேன், இந்த காணொலி நிறைய பேத்துக்கு பிடிக்காது. தம்ப்லைன் பார்த்துருப்பீங்க. சப்போஸ் உங்களுக்கு பிடிக்கல நீங்கள் இப்பவுமே போயிருங்க. எதுக்காண்டி சொல்கிறேன்னா, அவன் குற்ற உணர்ச்சி வந்து மனசை குத்தும் பார்த்தீங்களா, என்னடா நம்மளை இப்படி சொல்கிறாங்களேன்னு. ஸ்டார்டிங்கே சொல்கிறேன், தம்ப்லைனில் என்ன போட்டிருக்கோ அவங்களுக்கு தான் இது. திருந்தணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோ பாருங்கள். இல்லை நான் எது சொன்னாலும் கேட்க மாட்டேன்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோ இப்போ நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டு அடுத்த வீடியோக்கு போகலாம். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா ஐயப்ப சாமிக்கு வந்து ஊரில் 2 பேர் மாலை போடுவாங்க. நாங்கள் வந்து கிராமம் பார்த்துக்கோங்க, ரொம்ப சின்ன கிராமம். எங்கள் ஊரை பற்றி நான் சொல்கிறேன். ஒரு ஊருக்கு 2 பேர் மாலை போடுவாங்க, 10 பேர் மாலை போட்டாங்க, ஒரு 100 பேர் மாலை போட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தெருக்கு ஒருத்தராச்சும் மாலை போட்டிருக்காங்க ஐயப்ப சாமிக்கு. இது வந்து நம்ம ஐயப்பனோட இந்த கலியுகத்தில் கலியுக வரதன் ஐயப்ப சுவாமி எவ்வளோ சக்தி வாய்ந்தவராக இருக்காருன்னு இது மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். அந்த அளவுக்கு ஐயப்ப சுவாமி மக்களுக்கு கேட்டவாறெல்லாம் அள்ளி கொடுக்காரு, கேட்காதையும் அள்ளி கொடுக்காரு, நினச்சதெல்லாம் நடத்தி காட்டுறாரு. 90% மக்கள் தான் குடும்பத்துக்காகவும் தன்னோட கஷ்டத்துக்காகவும் குடும்ப பிரச்சனைக்காகவும் தான் மாலை போடுறாங்க. ஆனால் ஒரு 10% மக்கள் எதுக்காண்டி மாலை போடுறாங்க பார்த்தீங்கன்னா, குடிக்கக்கூடாது, ஒரு 40 நாளாச்சும் நான் குடிக்காமல் இருப்பேன், சீரட் அடிக்கக்கூடாது, ஒரு 40 நாளாச்சும் நான் சீரட் அடிக்காமல் இருப்பேன், பாக்கு ரொம்ப போடுறேன், பாக்கு போடுறேன் கொஞ்ச நேரம் நிப்பாட்டலாம் பார்க்கேன், ஒரு 48 நாள் பாக்கு போடாமல் நிப்பாட்டிட்டேன்னா அதுக்கப்புறம் நான் பாக்கே போட மாட்டேன்னு சொல்கிறாங்க. ஐயப்ப சுவாமி விரதம் வந்து எவ்வளோ புனிதமான விரதம்னு நீங்கள் மாலை போட்டிருப்பீங்கல்ல, அந்த குழுவிலே குருசாமி இருப்பாங்கல்ல, அவங்கள்ட்ட கேளுங்க. ரொம்ப ரொம்ப புனிதமானது. மற்ற தெய்வத்துக்கு மாலை போடுறதை விட ஐயப்ப சுவாமிக்கு மாலை போடுறது ரொம்ப ரொம்ப புனிதமானது. ஏன் அப்படின்னு நான் சொல்கிறேன்னா, மற்ற சாமிக்கு நம்ம விரதம் எடுக்காம மாலை போடுறோம். அது வந்து நம்ம ஊரில் தாத்தா போட்டிருப்பாங்க, ஒரு அண்ணன் போட்டிருப்பான், அவங்கள பார்த்து நம்ம போடுறோம். அப்படி இல்லைன்னா அந்த சாமியோட சக்தி கேள்விப்பட்டிருப்போம், 4 பேர்த்துக்கு பளிச்சு இருக்கும், அதை பார்த்து நம்மளும் இப்படி நீ மாலை போட்டாலும் இப்படி ஆச்சா அப்படி சொல்லி போட்டிருப்போம். ஐயப்ப சாமிக்குமே நம்ம அப்படி தான் போட்டிருப்போம். இருந்தாலுமே அது வந்து எப்படி ஆரம்பிச்சது பார்த்தீங்கன்னா, ஐயப்ப சுவாமியே அந்த விரதத்தெல்லாம் அவர் கடைப்பிடிச்சி அந்த விரதத்தை நீ இப்படி தான் இருக்கணும்னு ஐயப்ப சுவாமி நமக்கு சொன்னது. ஐயப்ப சுவாமி அந்த விரதத்தில் இருந்தார். அது எப்படி விரதம் கடைப்பிடிக்கணும்னு எல்லாமே நமக்கு முறை சொல்லி கொடுத்தது ஐயப்ப சுவாமி தான். ஒரு தாத்தாவோ ஒரு அண்ணனோ ஒரு குருசாமியோ ஒரு இந்த கோசாலாம் தசராவுக்கு காளி வேஷம் போடுவாங்க, தலைமை காளியோ அப்படி சொல்லி வந்தது இல்லை. ஐயப்ப சுவாமியே எனக்கு நீ மாலை போடணும் இப்படி தான் இருக்கணும், 48 நாள் இப்படி தான் விரதம் எடுக்கணும், எந்த மாதிரி விஷயத்தெல்லாம் நீ கடைப்பிடிக்கணும், எந்த மாதிரி விஷயத்தெல்லாம் நீ கடைப்பிடிக்க கூடாதுன்னு தெளிவாக நம்ம எல்லாத்தையும் சொன்னது ஐயப்ப சுவாமி தான். அப்படிப்பட்ட புனிதமான விரதத்தில் நிறைய பேர் மாலை போட்டும் சீரட் அடிக்காங்க, மாலை போட்ட பிறகும் பாக்கு போடுறாங்க, மாலை போட்ட பிறகு கெட்ட கெட்ட வார்த்தையாக பேசுகிறாங்க. ஐயப்ப சுவாமிக்காண்டி நம்ம என்ன பண்ணோம் அதுதான். 48 நாள் விரதம் எடுக்க பெருசு கிடையாது. அந்த 48 நாள் நம்ம எப்படி இருக்கோம் அதுதான். அதே மாதிரி நம்ம 48 நாள் விரதம், அந்த விரதம் நம்ம எதை சொல்லுதுன்னா, 48 நாள் மட்டும் நீ அப்படி இருக்காத, உன் வாழ்நாள் முழுக்க நீ அப்படி இரு. முக்கியமாக ஐயப்ப சாமி விரதமே அதான் சொல்லுது. நான் 48 நாள் வகுத்து வந்திருக்கோம்ல, அந்த 48 நாள் மட்டும் நீ அப்படி இருக்காத, அந்த 48 வருஷம் ஃபுல்லாக நீ அப்படி இரு. அதை தான் ஐயப்ப சாமி சொல்கிறாரு. அந்த அவங்களாச்சும் 48 நாள் திருந்தணும்னு நினச்சி ஏதோ மாலை போடுறாங்க. இவங்க மாலை போட்ட பிறகும் பாக்கு பீடி தம்மு எல்லாமே அடிக்காங்க. இதனால என்ன பேர் வருதுன்னு பார்த்தீங்கன்னா, காலங்காலமாக எப்படி மாலை போடுறோமோ, எப்படி விரதம் எடுக்கமோ, எப்படி எதுக்காண்டி மாலை போடுறோமோ தெரிஞ்சு மாலை போடுறாங்க பார்த்தீங்கன்னா, அந்த 90% பேர் அவங்களுக்கு கெட்ட பேர். என்ன பேர்னா, ஐயப்ப சுவாமி மாலை போடுறது எதுக்கு போடுறான், தண்ணி அடிக்கக்கூடாதுன்னு சொல்லி போட்டிருப்பான். ஐயப்ப சுவாமி மாலை போடுறது எதுக்கு போடுறான், கெட்டாதே போடுறான், பாக்கு போடுறான், அதுக்காண்டி 40 நாள் கெட்டாத போடாமல் இருப்பானே, பாக்கு போடாமல் இருப்பானே, அப்படி சொல்கிறவங்க தான் இப்போ அதிகமாக இருக்காங்க. நீங்கள் ஒருத்தர் பண்ண தப்பால் இவ்வளோ பேர்த்துக்கு இவ்வளோ கெட்ட பேர் வருது. அதை கேட்கும்போது மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இது வந்து ஐயப்ப சாமி மட்டும் எடுத்துக்கூடாது, எல்லா தெய்வத்துக்கும் இதே தான். குலசையில் முத்தாரம்மன் கோயில் உண்டு, அங்கேயும் இதே தான். அதுக்கு நம்ம வீடியோ பதிவிட்டுருந்தோம் தசரா டைமில். முருகன் கோயிலுக்கு இப்படி தான், முருகன் கோயில் மாலை போட்டு பாக்கு போடுறது, சீரட் அடிக்கிறது, தம்மு போடுறது. முன்னாடிலாம் ஐயப்ப சாமிக்கு மாலை போட்டாச்சுன்னா கடையில் கூட சாப்பிட மாட்டாங்க. அவங்க வீட்டிலே பார்த்தீங்கன்னாலும் அவங்களுக்கு தனி கிளாஸ் இருக்கும், தனி குடம் இருக்கும், தனி பிளேட்டு இருக்கும், இல்லை தனியாக அவங்க இலையில போட்டு சாப்பிடுவாங்க, அப்படி இருக்கும். இப்போ காலம் மாறி போச்சுனால கடையில் சாப்பிட்றது, டீ குடிக்கிற அப்படிலாம் இருக்காங்க. ஒரு காலத்தில் அப்படிலாம் ஐயப்ப சாமி விரதத்தை கடைபிடிச்சவங்க தான். நீங்கள் பண்ணுறதுனால தான் இவ்வளோ பக்தர்களுக்கு கெட்ட பேர் வருது. மாலை போட்டும் உங்களை பீடி குடிக்காமல் இருக்க முடியலன்னா நீ தயவு செஞ்சு போடாமல் இருக்கிறது பெட்ரு. ஐயப்ப சுவாமி வந்து என்னை மாலை போட்டு தான் அவனை ஆசீர்வாதம் ஐயப்ப சுவாமி சொல்லல, அவர் மனசால வீட்டில் நினச்சாலே போதும். எத்தனையோ பெண்கள் அவங்க ஹஸ்பண்டு மாலை போட்டு மலைக்கு போவாங்க, அவங்க அந்த ஐயப்பன் நினச்சி வீட்டில் உள்ள ஃபோட்டோ கும்பிட்றாங்க, அவங்கள காட்சி கொடுக்காரு, வரத்தை கொடுக்க தான் செய்தார். அதேமாரி நீங்களும் ப்ளீஸ் மாலை போட்டு தம்மோ சீரட்டோ கெட்ட கெட்ட வார்த்தையோ பேசாதீங்க. காலையில் எழுந்துச்சி சரணம் பாடுற வாயில் கெட்டாத பேசினா எப்படி இருக்கும்? மாலை சரணம் பாடுற வாயில் கெட்டாத பேசினா எப்படி இருக்கும்? நீ கெட்டாத பேசுறீங்க, அடுத்த வாட்டி சாமி சரணம். இது என்ன லாஜிக்னே தெரியல. ஐயப்ப சுவாமி 48 நாள் முழு மூச்சு ஐயப்ப சுவாமின்னு நினைங்க. உங்கள் வேலை உண்டு, நீங்கள் உண்டு, வாங்க. விரதம் டைமில் ஒரு வார்த்தை பேசுறதுக்கு முன்னாடி சாமி சரணம்னு, ஒரு வார்த்தை பேசி முடித்த பிறகும் சாமி சரணம்னு சொல்லி அப்படி பழகுங்க. நம்ம வந்து 48 நாள் மட்டும் இருக்கக்கூடாது, அந்த வருஷம் ஃபுல்லாக வாழ்க்கை ஃபுல்லாக ஐயப்பனுக்கு நம்ம 48 நாள் எப்படி ஐயப்ப சாமி நம்ம வளர்த்து வந்துருக்காரோ அதே போல் நம்ம வருஷம் ஃபுல்லாக இருக்கணும். ஒவ்வொரு வருடமும் ஐயப்ப சாமியை காண மலைக்கு போகணுன்னு அந்த பாக்கியத்தை ஐயப்ப சாமி கொடுக்கணுன்னு வேண்டி வைக்கிறீங்க. தயவு செஞ்சு மறுபடியும் கேட்க, மாலை போட்டு யாரும் பாக்கு சீரட்டு எதுவும் போடாதீங்க, போடாதீங்க. ஏன்னா அது ரொம்ப நாள் இது பேசணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன், அது பேச முடியல. சரி இன்றைக்கி பேசிடுறோம், அதனால தான். அதே போல் முக்கியமான விஷயம் ஒன்று சொல்லணும்னு நினச்சேன், மறந்து போச்சு. நிறைய பேர் இப்போ இன்ஸ்டாகிராம்லாம் பார்த்தீங்கன்னா மாலை போட்டு பெண்கள் கூட ரீல்ஸ்லாம் போடுறாங்க. அதை புருஷன் பொண்டாட்டி இருக்கலாம், அவங்க இல்லை லவ்வர்ஸாக இருக்கலாம்.
இல்லை அக்கா தம்பி, அண்ணன் தம்பி, அண்ணன் தங்கச்சி கூட இருக்கலாம். ஆனால் அப்படிலாம் போடவே கூடாது. சில பேர்லாம் நான் டே 1 மாலை போட்டிருக்கேன் குளிக்க வைக்கேன், டே 2 மாலை போட்டிருக்கேன் குளிக்க வைக்கேன், அதெல்லாம் இப்போ வெளியில் காட்டுறதுக்கு மாலை போடுற மாதிரி ஆயிரும். மாலை போட்டிங்கன்னா ஒரு நாள் ஸ்டேட்டஸ் போட்டிங்கன்னா அதோட முடிஞ்சு போச்சு. டே 1 டே 2 அது ரொம்ப ஓவர். அது கூட சரி ஏற்றுக்கலாம். அந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்லாம் அந்த மாலை போட்டு சாமிக்கு டான்ஸ் ஆடுறது, சாமி பாட்டுக்கே ஆடினாலும் அதெல்லாம் ஆடக்கூடாது. அதுதான் உங்களுக்கு தெரியும், தெரிஞ்சுட்டே ஏன் பண்ணுறாங்கன்னு தெரியல. ஷேர் பண்ணுங்கள், முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்தையும் ஷேர் பண்ணுங்கள் இந்த வீடியோவை. ஏன்னா ஐயப்ப சாமி விரதம் வந்து யாரோ ஒருத்தர் போடுறாங்க, அவங்க பார்த்து நான் போட்டேன் அப்படின்னு நினச்சி நிறைய பேர் போடுறாங்க. இது விரதம் ஐயப்ப சுவாமியே விரத்து கொடுத்த விரதம், அவர் இருந்த விரதம். தயவு செஞ்சு இந்த வீடியோ எல்லோரும் ஷேர் பண்ணுங்கள். சுவாமி சரணம், சுவாமியே சரணம் ஐயப்பா.